அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். நாம் இலக்கணம் தாங்க பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய இலக்கணம் வினைமுற்று. வினைமுற்றுனா என்ன அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். வினை அப்படின்னா செயல் அப்படின்னு தான் பொருள். வினைமுற்று அப்படின்னா ஒரு செயல் முடிவடைவது. இப்போ இந்த வினைமுற்றை எத்தனை வகையாக பிரித்திருக்கிறார்கள் அப்படின்னா, வினைமுற்றை இரண்டு வகையாக பிரித்திருக்கிறார்கள். ஒன்று தெரிநிலை வினைமுற்று, இன்னொன்று குறிப்பு வினைமுற்று. அதுக்கப்புறம் நிறைய வினைமுற்றுகள் இருக்குது, ஒவ்வொன்றாக நம்ம பார்ப்போம். இப்போ தெரிநிலை வினைமுற்று அப்படின்னா என்னன்னா, கண்ணன் பாடம் படித்தான் அப்படின்னு ஒரு எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க. இந்த தெரிநிலை வினைமுற்று எதையெல்லாம் குறிக்கும் அப்படின்னு கேட்டால், இந்த படித்தான் அப்படிங்கிற குறிப்பை நாம் பார்த்தோம் அப்படின்னா, செய்பவன், நிலம், செயல், கருவி, காலம், கருத்தா இத்தனையையும் உணர்த்தக்கூடியதாக இந்த தெரிநிலை வினைமுற்று இருக்கும். இப்போ படித்தான் அப்படின்னு சொல்கிறோன்னு வச்சுக்கோங்க. யார் படித்தது அப்படின்னா கண்ணன் படித்தான். எதை படித்தான்? பாடம் படித்தான். எங்கு படித்தான்? பள்ளியில் படித்தான். எப்போது படித்தான்? நேற்று படித்தான். எதன் மூலம் படித்தான்? புத்தகத்தின் மூலம் படித்தான். எதை படித்தான்? புத்தகத்தை படித்தான். இப்படி ஆறையும் உணர்த்தக்கூடியதாக இருந்தால் அதற்கு தெரிநிலை வினைமுற்று அப்படின்னு பேர். செய்பவன், கருவி, நிலம், செயல், காலம், செய்பொருள் ஆறையும் காட்டுவது தெரிநிலை வினைமுற்று. அதுதான் கண்ணன் பாடம் படித்தான். இந்த படித்தான் அப்படிங்கிறது தான் அந்த வினைமுற்று. ரெண்டாவது குறிப்பு வினைமுற்று. குறிப்பு வினைமுற்று அப்படின்னா என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தா, பெயர் ஆறு வகை பெயரின் அடிப்படையிலே தோன்றும். ஆறு வகை பெயர்கள் நமக்கு தெரியும் ஏற்கனவே. பொருட்பெயர், இடப்பெயர், காலப்பெயர், தொழில் பெயர், குணப்பெயர், இன்னொன்று என்ன பெயர் நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. மொத்தம் ஆறு பெயர்கள் இருக்குது. அந்த ஆறு பெயர்களில் எதை காட்டும் அப்படின்னா, செயலையும் காலத்தையும் குறிப்பாக உணர்த்தும். அந்த மாதிரி குறிப்பாக உணர்த்துவது தான் என்னது? குறிப்பு வினைமுற்று. குறிப்பு அப்படின்னா வேற, குறிப்பிட்டு அப்படின்னா வேற. ஆசிரியர் குறிப்பால் உணர்த்தினார் அப்படின்னா, இந்த குறிப்புன்னா மறைமுகம்னு அர்த்தம். அதனால் இப்போ யாராவது ஏதாவது சொல்லும்போது குறிப்பால் உணர்த்தினார் அப்படின்னா அந்த பொருள் சரியான பொருள் இல்லை. குறிப்பிட்டு உணர்த்தினார் இல்லை குறிப்பிட்டு சொன்னார் அப்படி தான் சொல்லணும்.
சரி, அப்போ இந்த 6 வகையில் தோன்றும்னு சொன்னோம்ல, பொருளிடம், காலம், சினை, குணம், தொழில் என்ற 6இன் அடிப்படையிலே ஒரு பெயர் தோன்றும். அந்த பெயரில் காலத்தை குறிப்பாக உணர்த்துவது குறிப்பு வினைமுற்று. இப்போ பொன்னன் அப்படின்னு ஒரு சொல் இருக்குது. பொன்னன் அப்படின்னா பொன்னை உடையவன். எப்போ பொன்னை உடையவன்? காலம் தெரியல. அது நேற்றாக இருக்கலாம், நாளைக்காக இருக்கலாம், இன்றாக இருக்கலாம், எப்போது வேண்டுமானாலும் இருக்கலாம். அது என்ன பண்ணுதுன்னா காலத்தை மறைமுகமாக உணர்த்துகிறது, மற்றதெல்லாம் உணர்த்துது. அதுக்கு அடுத்தது செய்யும் என்னும் வினைமுற்று. இந்த செய்யும் என்னும் வினைமுற்று அப்படின்னா பாருங்களேன், மாடு தின்னும். எதை தின்னும்? புல்லை தின்னும். கந்தன் உண்ணும். எதை உண்ணும்? சோறு உண்ணும். அப்போ இந்த செய்யும் என்னும் வாய்பாடு வினைமுற்று எதையெல்லாம் உணர்த்தும் அப்படின்னா, படற்கை இடத்துல மாடு தின்னும் அப்படின்னா தன்னையும் குறிக்கலை, முன்னிலை குறிக்கலை, படற்கையில் இருக்கக்கூடிய ஒரு பொருளை குறிக்கிறது. படற்கை அப்படின்னா மூன்றாவது ஒரு இடம். அதில் இருந்து குறிப்பிடும்போது எதையெல்லாம் உணர்த்தும் அப்படின்னா ஆண்பாலா, பெண்பாலா, பலர்பாலா, பலவின்பாலா, ஒன்றன்பாலா என்ற அனைத்தையும் உணர்த்தும். இதுதான் என்னது? செய்யும் என்னும் வினைமுற்று. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா தன்மை ஒருமை வினைமுற்று. இதுக்கான விகுதிகள் கொடுத்துருக்காங்க. நம்ம குறிப்பு பார்த்துட்டோம், செய்யும் என்னும் வினைமுற்று பார்த்துட்டோம், தன்மை ஒருமை வினைமுற்று இதுக்கான விகுதிகள் கொடுத்துருக்காங்க. அன், என், ஏன், அல், கு, டு, து, ரு என்ற அந்த விகுதிகளை கொடுத்துருக்காங்க. எத்தனை விகுதிகள் இருக்குது? அன், என், ஏன், அல், கு, டு, து, ரு, 8 இருக்கு. அது என்ன சொல்லுது அந்த 8 அப்படின்னா எப்படி வரும் அப்படின்னா, செய்தனம் அப்படின்னு வரும்போது, செய்தனன் அப்படின்னு வரும்போது அன் வருது, செய்தனின் அப்படின்னு வரும்போது என் வருது, செய்தேன் அப்படின்னு வரும்போது ஏன் அப்படிங்கிறது வருது. செய்வல், இப்போ அதெல்லாம் இல்லை, குடி செய்வல் அப்படின்னு திருக்குறளில் ஒரு பாடல் இருக்குது. இந்த செய்வல் அப்படிங்கிறதெல்லாம் பாதி நம்ம செய்யுள்ளையும் மீதியை நம்முடைய நடைமுறை வாழ்க்கையில் இருந்தோ நாம் எடுத்துக்கொள்ள முடியும். அப்போ செய்வல், உண்கு, உண்டு, வருது, சேரு. வருது அப்படின்னா வருவேன்னு அர்த்தம், சேரு அப்படின்னா செல்வேன் அப்படின்னு அர்த்தம். இந்த மாதிரி வரக்கூடிய இந்த விகுதிகள் பெற்று வரக்கூடியது தன்மை ஒருமை வினைமுற்றுகள். அடுத்தது தன்மை பன்மை வினைமுற்று. அதெல்லாம் என்னென்ன வரும்னா, இந்த விகுதியை பெற்று வரக்கூடிய சொற்கள் எல்லாமே தன்மை பன்மை தான். இந்த விகுதிகளை பெற்று வரக்கூடிய எல்லாமே தன்மை ஒருமை தான் அப்படின்னு அந்த விகுதிகளை பார்த்து நாம் தெரிந்து கொள்ள முடியும். இப்போ பாருங்க, தன்மை பன்மை என்னென்ன வருது அப்படின்னா அம்மாம், ஏம், எம், ஓம், கும்டும் தும்ரும். இது ஞாபகம் வச்சுக்கணும். அம்மாம், எம், ஏம், ஓம், கும், டும், தும். இதுதான் நமக்கு நினைவிலே வைத்து கொள்ள வேண்டியது. எப்படி வரும் பாருங்க. செய்தனம், செய்தனம், செய்தாம், செய்தனம், செய்தேம், செய்தோம், உண்கும், உண்டும், வருதும், சேரும் என்று கடைசியிலே வரக்கூடிய விகுதிகளை இது பெற்று வந்தால் தன்மை பன்மை வினைமுற்று நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். அதுக்கப்புறம் முன்னிலை ஒருமை வினைமுற்று. முன்னிலை ஒருமைன்னா முன்னால் இருக்கிறவங்கள பார்த்து சொல்கிறது. இப்போ தன்மைன்னா தன்னை பார்த்து சொல்கிறது. எப்படி? செய்தேன், செய்தனம், செய்வோம், செய்கும், உண்கும் அப்படின்னு சொல்லும்போதெல்லாம் நமக்கு நாம் சொல்லிக்கொள்வது, நாமும் நம்மை சார்ந்தவர்களும் தன்மை, எதிர்க்கே இருக்கக்கூடியவர்களும் அதை சார்ந்ததும் முன்னிலை. அப்போ அந்த முன்னிலை வரும்போது முன்னிலை ஒருமை வினைமுற்றாக எதெல்லாம் வரும் அப்படின்னா ஐ, ஆய், இ அப்படிங்கிற விகுதி பெற்று வந்தால் அது முன்னிலை ஒருமை வினைமுற்று. எப்படி வருது பாருங்க. உண்டனை சாப்பிட்டியா, அதே மாதிரி உண்டாய், உண்டி அப்படின்னு வரும்போது இதெல்லாம் எப்படின்னா முன்னிலை ஒருமை வினைமுற்று. அடுத்தது முன்னிலை பன்மை வினைமுற்று இர், ஈர் அப்படின்னு வரக்கூடியது. உண்ட நீர், உண்டீர் அப்படின்னு வரக்கூடிய சொற்கள். இந்த மாதிரி விகுதி பெற்று வரக்கூடிய சொற்கள்லாம் என்னென்ன இலக்கண குறிப்பு இல்லை என்னென்ன அப்படிங்கிறத நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதற்காக தான் இந்த பகுதி. இன்னும் நிறைய வினைமுற்றுகள் இருக்குது, அதையெல்லாம் தொடர்ந்து நாம் பார்க்கலாம். சரியா? சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, தொடர்ந்து பாருங்கள். இலக்கணம் தொடர்ந்து பார்க்க பார்க்க தான் புரியும். நன்றி.